ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்களே எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டுருக்கறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் டிமார்ட்டுக்கு நியர்பைல இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது இது ஒரு ரீசென்ட் ப்ராப்பர்ட்டி ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா டென் இயர்ஸ் ஆகுது வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு ஒரு ஹால் ரெண்டு பெட்ரூம் அண்ட் கிச்சன் ஏரியா அவைலபிளாக இருக்குது போர் இருக்குது இந்த வீட்டுக்கு நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு இருக்குது இந்த வீடு பார்த்தோம்னா இப்போ லோ பட்ஜெட்டுக்கு சேலுக்கு வந்திருக்கு இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோலாகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ வீவர்ஸ்